92 பண்பலை வரிசை மற்றும் டேப் அல வரிசையில் நக்ரிஷா NAGRESHA பெயர் வரிசையோடு உங்கள் டேப் அல வரிசையில் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம். இன்றைய சிறப்பு நாளில் அடுத்து வருகின்ற சிறப்பு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நம்மோடு அகத்தியன் அவர்கள் தருகின்ற உலக சுற்றுலா பயணங்கள், அதனுடைய அற்புதங்கள், பரவசங்கள் பற்றி நாலாவது அங்கத்தோடு உற்சாக வணக்கம் அகத்தியன் அவர்களே, வாங்க.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
அந்த மாதிரி உற்சாகமாக இருக்கிறோம். அதே போல உங்களிடமும் இருக்கும் என்று நம்புகிறோம். அப்படியா?
நிச்சயமாக நிச்சயமாக.
சரி, அதே உற்சாகத்தோடு உங்களுடைய சிறப்பு அங்கத்தை நாங்கள் செவிமடுக்கிறோம். தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அகத்தியன். போன வாரத்துல நம்ம வந்து தாய்லாந்தோட சுற்றுலா பயணத்தை பத்தி நம்ம எல்லாரும் பேசியிருந்தோம். நிறைய கேள்விகள், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம பகிர்ந்திருந்தோம். சில நேர்கள் கூட நேரடியாக நம்மளோட இணைந்து அவங்களோட அனுபவங்களையும் போன வருடம் பகிர்ந்து கொண்டாங்க. இன்னைக்கு நம்ம வந்து இந்த சுற்றுலா பயணத்தோட அந்த என்னோட ஆரம்ப காலகட்டத்துல இருந்த பயணங்களும், பிறகு அந்த தாய்லாந்துல எப்படி அந்த பயணங்கள் ஆரம்பிச்சிச்சு, பிறகு மலேசியா சிங்கப்பூர் அந்த பயணங்கள் எப்படி தொடர்ந்துச்சுங்கிறத பத்தி இன்னைக்கு தொடர்ந்து பேசுவோம். இதற்கு நடையில உங்களுக்கா ஏதாவது கேள்விகள் தோணுச்சு, இல்ல உங்களோட அனுபவங்களை நீங்க பகிர்ந்துக்க விருப்பப்பட்டாலும் தாராளமாக நீங்க வந்து ஐயா அந்த நம்பரை திரும்பி சொல்லுங்க. அந்த நம்பரை டயல் பண்ணிட்டு நீங்க வந்து இணைந்து எங்களோட பேசலாம்.
ஆமா, ஆமா. நேரடியாக நிகழ்ச்சியில் நேரடியாக இணைந்து கொள்ள 0208 472 9292 0208 472 9292. இணைப்பு கிடைத்தவுடன் இலக்கம் 1 அழுத்தி உடனுமாக உள்ளே வாங்க.
நன்றிகள் ஐயா, நன்றிகள். ஸோ எல்லாரும் உற்சாகத்தோட காத்திருப்பீங்க நம்புறேன். இந்த டூர் பிஸ்னஸ் வந்து நான் 2017 ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சு முதல் காலகட்டங்கள்ல வந்து இந்த பேங்காக் ட்ரிப்பை தான் மொத்தமா செஞ்சுக்கிட்டு இருந்தேன். மாதத்துக்கு 3 முறை 4 முறை மக்களை அழைச்சிட்டு போறது. ஸோ அதுல வந்து எங்களோட ஐடி வந்து மக்கள் வந்து சனி ஞாயிறு ஓய்வா இருப்பாங்க, வெள்ளிக்கிழமை ஒரு நாளை லீவ் எடுக்கலாம். அப்ப வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளை வந்து நம்ம வந்து அழைச்சிட்டு போகலாம். அதையும் வந்து ரொம்ப மலிவான விலையில, யாருமே யோசிச்சு கூட பார்க்காத விலையில நம்ம செய்வோம். அப்படி நம்ம வந்து ஒரு க்ரௌட் ஆரம்பிச்சோம். அப்படி ஆரம்பிக்கும் போது பிறகு வந்து சில வாரங்கள்ல வந்து ஆட்கள் சேராம அதனால வந்து ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டோம். அதோட எனக்கு வந்து ஒரு சிந்தனை தோணுச்சு அந்த நேரம் வந்து. ஏன்னா எனக்கு வந்து ஒரு அப்ப வந்து எனக்கு தொழிலே நான் பண்ணதில்லை, இதான் முதல் முதல் ஒரு தொழில இறங்குறேன். என் நண்பனை நம்பி தான் இறங்குனேன். அவர் வந்து ஒரு இன்ஜினியர். ஆனா வந்து அந்த பிசினஸ் வந்து இப்படி சில வாரங்கள் ஆள் கிடைக்காம ரொம்ப சிரமப்படுற நேரம் என்ன பண்றதுன்னு அவருக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. ஸோ அந்த நேரம் வந்து என்ன பண்ணேன்னாக்க, நான் வந்து மற்ற டிராவல் ஏஜென்ட்ஸ், பெரிய பெரிய ஏஜென்ட்லாம் இருக்கும். அந்த பெரிய ஏஜென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தியா, பிறகு யூரோப் ட்ரிப் பண்றவங்களாம் இருப்பாங்க, ஜப்பான் ட்ரிப் பண்றவங்க இருப்பாங்க, சைனா, துபாய், இந்த மாதிரி பல நாடுகளுக்கு கூட்டிட்டு போற பெரிய பெரிய கம்பெனிகள் இருந்துச்சு. அதோட நான் வந்து என் நண்பரோட வந்து ஒரு ஆலோசனை செஞ்சு நான் வந்து அவருக்கு ஒரு ஒரு ஆலோசனை கொடுத்தேன். என்னன்னாக்க, நம்ம வந்து என்னன்னாக்க அந்த மாதிரி பெரிய ஏஜென்ட்டோட நம்ம வந்து B2B பேசுவோம், பிஸ்னஸ் டு பிஸ்னஸ். நீங்க வந்து எங்களுக்கு ஆட்கள் கொடுங்க, நாங்க வந்து ஒரு மலிவான விலையில உங்களுக்கு கொடுக்குறோம், நாங்களே வந்து உங்க பேர்ல அழைச்சிட்டு போறோம். ஸோ நீங்க வந்து இதற்கான டென்ஷன் நீங்க பண்ண தேவையில்லை, நீங்க ஆட்கள் தேடி தேடி கொடுத்தா மட்டும் போதும், மற்ற கிரவுண்ட் ஒர்க் பூராத்தையும் நம்மளே பண்ணிக்கிறோம் சொல்லிட்டு இந்த B2B பிஸ்னஸை வந்து மற்ற ஏஜென்ட்டுங்கள்ட்ட அணுகி நாங்க வந்து என்ன பண்ணணும், அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சோம். அப்ப என்ன செய்யறதுனாக்க, ஒவ்வொரு ஏஜென்ட்டுக்கையும் ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி பேங்காக் ட்ரிப்பு வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களோட பேஜ் பாருங்க, எங்களோட ரிவ்யூ எல்லாத்தையும் பாருங்க, பார்த்துட்டு வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்க உங்களோட சந்திச்சு நாங்கள் கதைக்க விருப்பப்படுறோம்னு சொல்லிட்டு ஒரு 50-60 கம்பெனியை நம்ம லிஸ்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு கம்பெனியா அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு போய் சந்திச்சு பேச ஆரம்பிச்சது. அது ஒரு பக்கம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ட்ராவல் ஏஜென்ட்டுங்கிறது வந்து எனக்கு வந்து அனுபவம் இல்லாதனால அதுல வந்து எல்லா ஒவ்வொரு செக்டரும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிக்கெட் போடுறது வந்து ஒரு செக்டரா இருக்கும். சில கம்பெனிகள் வந்து வெறும் டிக்கெட் மட்டும் போடுறது மட்டும், டிக்கெட் மட்டும் இஷ்யூ பண்றதை மட்டும் ஒரு ஒரு தொழிலா பண்ணியிருப்பாங்க. சில கம்பெனிகள் வந்து விசா மட்டும் பண்ணி கொடுக்கறது, இப்ப இந்தியா விசா எடுத்து கொடுக்கறது, மலேசியா விசா எடுத்து கொடுக்கறது, யூரோப், யூகே, அப்புறம் அமெரிக்கா, அந்த மாதிரி விசாவை மட்டும் தனியா பண்ற கம்பெனிகளும் இருக்கும். நான் என்ன செய்ய விருப்பப்பட்டேனாக்கா, அப்ப வந்து அனுபவம் பத்தாதனால எல்லாத்தையும் செய்வோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணேனாக்கா விசா சர்வீஸும் பண்றதுன்னு சொல்லிட்டு அதையும் ஒரு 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 அங்கமா வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும். ஃப்ளைட் டிக்கெட்னு சொல்லிட்டு ஒரு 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 அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்க வெளிநாடுகள்லேருந்து எங்களோட மியான்மாருக்கு வர ஃபாரினர்ஸ் வந்து சில சில சமயம் வந்து அவங்க விசாயை எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவங்க பிஸ்னஸ் விசால வந்திருப்பாங்க, இல்லைனாக்கா சோஷியல் விசால வந்திருப்பாங்க. அதை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வந்து இந்த டிராவல் ஏஜென்ட்ஸ் கம்பெனி மூலியமா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்னு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. ஸோ அந்த வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இங்க வந்து என்ன ஆணுச்சுனாக்க, அந்த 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 இந்த டிராவல் சம்பந்தப்பட்ட இந்த பேங்காக் இதை ஒரு முழுமையா செய்ய முடியாததுக்கு காரணத்தை நான் இப்ப சொல்ல வரேன். என்னன்னாக்க, அந்த B2B செய்யலாங்கிற திட்டம் வந்து ரொம்ப சிறப்பான திட்டம். அந்த ஒரு திட்டத்திலே நான் வந்து முழுமையா நான் வந்து இறங்கி இருந்தேன்னா கூட அந்த பேங்காக் ட்ரிப்பை வந்து சக்சஸ்ஃபுல்லா ஒரு வெற்றிகரமா கொண்டுட்டு போயிருக்கலாம். அப்படி இல்லாம அனுபவம் பத்தாம அதுல ஒரு காலு, தமிழ்ல சொல்லுவாங்க ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து நான் வந்து பல கால ஒரே நேரத்துல அந்த லைக் அந்த பர்மா விசா எக்ஸ்டென்ஷனும் பண்றது, வெளிநாட்டுக்கு விசா அப்ளை பண்றதையும் பண்றது, ஃப்ளைட் டிக்கெட்டுக்கும் நம்ம வந்து பண்றது, பிறகு கார் ரெண்டல். இப்ப வந்து உள்நாட்டுக்குள்ளேயே குட்டி குட்டி பயணங்கள் போக விருப்பப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கான காரு வந்து நம்ம வந்து கான்டாக்ட் எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணுவோம், அவங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த ரெண்டல் பிஸ்னஸையும் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல போய் காலை வச்சுட்டேன். ஸோ இது வந்து லைக் இப்ப புதுசா தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து இப்ப இளைஞர்கள் சில பேர் ஒரு 20 வயதுக்கு மேல என்ன மாதிரி ரொம்ப nadamohan ஐயா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, நீ ரொம்ப ஓவர் கான்பிடென்டா இருக்கையான்னு சொல்லிட்டு சில சமயம் சொல்லுவாங்க. ஆனா இங்க நான் செய்யறதெல்லாம் ரொம்ப கம்மி, அங்க பண்ணின சேட்டைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரே நேரத்துல பல வேலைகளை பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அதனாலே என்ன ஆயிடுச்சுனாக்கா ஒரு 2-3 மாதத்துல வந்து அந்த அந்த பேங்காக் ட்ரிப்பை வந்து ஒரு முழுமையா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு அதனால வந்து என்ன ஆயிடுச்சுனாக்க அப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்க அதோட என் சிந்தனையும் வந்து என்ன ஆயிடுச்சுனாக்க, அப்ப இந்த தொழில் தான் சரியில்லையோ. சில சமயம் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க, நம்மள்ட்ட வந்து நிறைய குறைகளை வச்சிருப்போம், நம்மள்ட்ட நிறைய லைக் என்ன சொல்றது, ஒரு நம்மளை நம்ம மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனா நம்ம சிந்தனை வந்து என்ன பண்ணோம்னாக்க, அப்ப இந்த தொழில் தான் சரியில்லையோன்னு சொல்லிட்டு சில சமயம் யோசிச்சுப்போம். ஆனா வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகுதான் வந்து நம்ம செஞ்ச தவறுகளை வந்து நம்ம உணர முடியும். அதை திரும்பி பார்ப்போம், நம்ம விட்ட பிழைகள் என்ன, என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், என்னென்னலாம் இதை பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிப்போம்ல. அப்படி யோசிக்கும் போதுதான் வந்து இன்னைக்கு நான் வந்து இப்ப ஓ இந்த மாதிரி இடத்துல நான் பிழை விட்டேன், இந்த மாதிரி இடத்துல நான் தவறு செஞ்சேங்கிறத இப்பதான் வந்து திரும்பி பார்க்க முடியுது என்னால வந்து. ஏன்னா இந்த ஃபிளைட் டிக்கெட்லாம் இஷ்யூ பண்ற நேரம் வந்து, ஏன்னா ஒரு ஒரு தொழில் செய்யும் போது வந்து நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் வந்து பல ஆலோசனைகள் வந்து கொடுப்பாங்க.
அது பண்ணா நல்லா இருக்கும், இது பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆலோசனை வந்து கொடுப்பாங்க. அது வந்து வயசு கம்மியா இருக்கிற நேரம் நம்ம வந்து என்ன ஆயிருவோம்னாக்கா, ஓ அப்ப அது செய்யாதனாலதான் நம்ம வந்து வெற்றி அடையாம இருக்கோமோ, அப்ப இது பண்ணாம இருக்கிறதுனாலதான் வெற்றி அடையாம இருக்குமோ சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளேயே பலவிதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனாலேயே வந்து பல இடத்துல காலை வச்சிருவோம் நம்ம. அந்த மாதிரி பல தவறுகளை நான் செஞ்சிருக்கேன். ஸோ இது நடுவுல ஒரு அங்க வந்து அந்த ஒரு அங்க அந்த பர்மியர்களுக்கு தீபாவளின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த தடேஞ்சோன்னு சொல்லிட்டு லைட் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த அக்டோபர் மாசத்துல அவங்க செய்வாங்க அவங்களோட அந்த பண்டிகை ஒன்று. அந்த பர்மியர்கள் புத்தர்களா இருக்கிறனால அவங்களுக்கு வந்து இந்த பௌர்ணமி தினங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி நாட்கள்ல வந்து விடுமுறைகள் பெருசா ரொம்ப நாள் விடுவாங்கன்னு வைங்களேன். அப்படி விடுற நேரம் வந்து ஒரு டூர் பண்ணணும். ஸோ நான் நினைக்கிறேன், நான் பேங்காக் டூர்லேயே வந்து அதிக ஆளை அழைச்சிட்டு போன டூர் வந்து அந்த டூர் தான். ஸோ அந்த டூர்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் உங்கள்கிட்ட இந்த இடத்துல பகிர்ந்து விருப்பப்படுறேன். பிறகு என்ன நடந்துச்சுங்கிறத நான் பிறகு சொல்றேன். ஸோ இந்த விஷயம் அந்த டூருக்கு வந்து என் நண்பர் வந்து என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, அந்த டூர் வந்து ரங்கூன்லேருந்து மேண்டலேன்னு இன்னொரு ஒரு பெரிய சிட்டி இருக்கு பர்மால வந்து. அங்க வந்து ஒரு ஒரு 10 பேர் போல அங்கேருந்து நான் வந்து பேங்காக்கு அழைச்சிட்டு போனோம். அங்கேருந்து ஃப்ளைட்டு டைரக்டா எடுத்துட்டு பேங்காக் போனோம். நான் இருக்கிறது வந்து ரங்கூன்ல, நம்ம கம்பெனி வந்து ரங்கூன்ல தான் இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்லிட்டானாக்கா, நீ வந்து மேண்டலே போயிட்டு அவங்கள அழைச்சிட்டு நீ வந்து பேங்காக்கு போயிரு, நான் வந்து 2 நாள் கழிச்சு இன்னொரு டீமையும் நான் வந்து ரங்கூன்லேருந்து அழைச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், எல்லா டிக்கெட்டையும் எல்லாத்தையும் இஷ்யூ பண்ணிட்டு அங்கே எல்லாத்தையும் டூர் ஏஜென்ட் எல்லா காரு ஹோட்டல் எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்கள அழைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு மேண்டலிக்கு போறேன். நாளைக்கு காலையில ஒரு 8:30க்கு ஃப்ளைட்டுன்னு வைங்களேன். அப்ப அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து இரவு பஸ்ஸில் நான் வந்து போறதுக்குன்னு சொல்லிட்டு பஸ்ஸுக்கு எல்லாமே பண்ணிட்டு நான் போறேன். அன்னைக்குன்னு பார்த்து அந்த லைட் ஃபெஸ்டிவல் இருக்கிறனால வந்து அந்த ஹாலிடே டைம்ல வந்து எல்லா காரும் வந்து அந்த ஹாலிடேக்குன்னு விழிக்கிடுவாங்க. அப்போ வந்து பெரிய டிராஃபிக்ல போய் மாட்டிக்கிட்டேன். அந்த டிராஃபிக்ல வந்து அந்த டாக்ஸிக்காரனும் அங்கிட்டு ஓட்டுறான் இங்கிட்டு ஓட்டுறான், அப்படி போறான் இப்படி போறான், எல்லாத்தையும் ஒரு இடத்துல போய் எங்கேயும் நகர முடியல. டிராஃபிக், அவ்வளோ டிராஃபிக். அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க பஸ்ஸுக்கு வேற ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் காலையில வேற போயாகணும்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், அந்த டாக்ஸிலேருந்து இறங்கி ஒரு பைக்கு ஒரு கேரி ஒரு ஒரு டாக்ஸி மாதிரி அதுல ஏறி என்னை எப்படியாச்சும் அந்த பஸ் ஸ்டேஷன்ல போய் விட்டுருன்னு சொல்லிட்டு அவன் ஓட்டிட்டு நான் சீக்கிரம் போறேன். போயிட்டு அங்க பஸ் ஸ்டேஷன்ல போனோம். போய் பார்த்தா பஸ் வந்து இன்னும் வரவே இல்லை.
அந்த பஸ் வராத சமயத்துல வந்து பஸ்ஸுக்காக காத்திருக்கேன் காத்திருக்கேன். இரவு 8 மணிக்கு போக வேண்டிய பஸ்ஸு 10:30க்கு தான் வந்து சேருது அந்த பஸ் வந்து எனக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த பஸ் மேல ஏறி உட்காந்து சரி பஸ் வந்து போகுது, இரவு முழுக்க போகுது போகுது போகுது. ஒரு 4:30 மணி இருக்கும் காலையில. அந்த 4:30 மணிக்கு வந்து பஸ் வந்து ஒரு போக வேண்டிய டிஸ்டன்ஸ் வந்து 400 மைல். அந்த மேண்டலிக்கும் ரங்கூனுக்கும் வந்து 400 மைல். அந்த 400 மைல்ல வெறும் வெறும் ஒரு 115 மைலுக்கு தான் போய் சேருது 4:30 மணிக்கு. அதோட நான் யோசிக்கிறேன், என்னடா பஸ் இவ்வளவு லேட்டா போகுது, என்ன ஆயிடுச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். அதோட அவங்க வந்து இரவு சாப்பாடுக்கு ஒரு அரை மணி நேரம் ஸ்டாப் பண்றாங்க, பிரேக்கு அந்த பஸ்ல கொடுக்குறாங்க. அப்புறமா நம்ம எல்லாரும் ஏறி திரும்பி பஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. நான் என்ன பண்றேன், இந்த பஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு ஸ்பீடுல போயிட்டு இருக்குன்னு கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நார்மலா அந்த ஹைவேயை நானும் வந்து கார்ல போயிருக்கேன் என்னோட வண்டியில. ஸோ அப்போ வந்து நான் வந்து ஒரு மைலுக்கு 1 நிமிடம், 10 மைலுக்கு 10 நிமிடம்னு சொல்லிட்டு நான் ஓட்டுவேன் நார்மலா. ஸோ ஆனா வந்து இந்த பஸ் போற ஸ்பீடு வந்து நான் டிரைவ் பண்றதை விட ஹாஃப் ஸ்பீட் போல தான் இருக்கு. அப்ப நம்ம போக வேண்டிய இடத்துக்கு இப்ப காலையில போய் சேருமாங்கிறது என்னோட கேள்வியா இருக்கு. இந்த பயத்திலே போயிட்டு இருக்கேன். போயிட்டு இருக்கோடனே இன்னொரு ஸ்டாப்ல வந்து அவங்க வந்து கொஞ்சம் பிரேக் விடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்க காலையில ஒரு 6:30 மணி ஆயிடுச்சு. 6:30 மணியில வந்து பாத்தீங்கன்னாக்க இங்க ட்ரெயின், எனக்கு வந்து ஃபிளைட் வந்து 8:30, 6:30 மணியில 5:45 இருக்கும். அந்த 400 மைல்ல 200 மைல்ல தான் வந்து முடிச்சிருக்கேன் அந்த பஸ் வந்து. அதோட நான் என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. ஸோ அப்படி தெரியாத நேரம் என்ன பண்றோம், இந்த பஸ்ல போனா அந்த ஃபிளைட்டை விட்டுருவோமே, நம்மளுக்கு அந்த டிராவல்ல போக வேண்டிய 10 பேரையும் நம்ம விட்டுருவோமேன்னு சொல்லிட்டு பெரிய பயம் ஆயிடுச்சு எனக்கு. 5:45 வெறும் ஒரு இன்னும் ஒரு 1 hour 1.5 an ஹவர்ல போய் சேர்ந்தாகணும் அந்த ஏர்போர்ட்டுக்கு. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்றேன், ஒவ்வொரு காரை ஒவ்வொரு சின்ன சின்ன வண்டிகளுக்கு ஹெல்ப் கேட்கிறேன். இப்படிதான் நான் வந்து ஃபிளைட்டுக்கு போகணும், நான் பே பண்றவங்களுக்கு என்னை கூட்டிட்டு போக முடியுமான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் கேட்கிறேன். எல்லாரும் சொல்றாங்க இல்ல கார் பூரா ஃபுல்லா இருக்கு ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அவங்கெல்லாம் சொந்த வண்டியில வந்தவங்க பூராமே ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி சொல்ற நேரம் எங்க டிரைவர்கிட்ட நான் வந்து ஃபிளைட்டை பிடிச்சாகணும், இதை எப்படி பண்றது, நீங்க ஓட்டுற ஸ்பீடு வந்து இவ்வளவு ஸ்லோவா இருக்கு. இல்ல இல்ல இங்க வந்து இந்த மாசத்துல இருந்து தான் ஸ்பீடு பூராத்தையும் லிமிட் பண்ணிட்டாங்க, அதனால எதுவுமே எங்களால பண்ண முடியாது, இது நான் நினைக்கிறேன் ஒரு 9 மணிக்கு தான் போய் சேரும்னு சொல்லிட்டு டிரைவர் சொல்ல என்கிட்ட. அதோட என்ன பண்றதுன்னு தெரியல. அதோட அதோட பஸ்லேருந்து போறதா இல்ல கீழே இறங்கிட்டு போறதா எது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதோட ஒரு முடிவு எடுத்துட்டு என் பேக்கெல்லாம் எடுத்து கீழே இறங்கிட்டேன். இன்னொரு 2 கார் கேட்டுக்கிட்டு இருந்தேன். பஸ்ஸு கிளம்பி போயிடுச்சு. ஐயோ பஸ்லயாச்சும் போய் சேர்ந்தா கூட போய் சேர்ந்துருக்குமாடான்னு ஒரு பெரிய பயம் வந்துருச்சு. அப்ப அந்த ஒவ்வொரு வண்டியா கேட்கிற நேரம் நான் ஒரு வண்டி கேட்ட ஒரு வண்டி வந்து அவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க, தம்பி வான்னு சொல்லிட்டு கையை காட்டினாங்க. அதான் நான் போனேன். போனோன்னா அவங்க என்ன சொன்னாங்கனாக்க, முன்ன பூராமே எனக்கு வந்து அது வந்து 4 வீலர் ஒரு ஹைலஸ், ஒரு டொயோட்டா ஹைலஸ் வண்டி. முன்ன பூரா ஆளு ஃபுல்லா இருக்காங்க, பின்னால நான் சரக்கு ஏத்தியிருக்கேன், நீ வேணா பின்னால நீ ஏறிட்டு வந்தேனாக்க ஓகே நீ வந்து வரலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட நான் என்ன பண்றேன், சரி பரவாயில்ல நீங்க எப்படியாச்சும் என்ன ஏர்போர்ட்ல போய் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த பின்னால அந்த வண்டியில ஏறி அந்த வண்டி ரொம்ப ஸ்பீடா ஓட்டி என்னை வந்து ஏர்போர்ட்ல போய் கொண்டு போய் விடுறாங்க. அப்படி போய் கொண்டு போய் விட்டோன்னே நான் வந்து ஃப்ளைட்டையும் பிடிச்சிட்டு அவங்களையும் அழைச்சிட்டு நான் பேங்காக் போனேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள், பல அனுபவங்கள். ஸோ ஒரு பிளான் ஏ முடிஞ்சு பிளான் பியும் சரியாகலை, சியும் சரியாகலை, இந்த மாதிரி பல அனுபவங்களை வந்து இந்த டூர் பிஸ்னஸ், அந்த தாய்லாந்து பிஸ்னஸ் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. பிறகு இன்னொரு ஒரு மிகப்பெரிய பாடத்தை இந்த டூர் பிஸ்னஸ் ஆரம்ப காலகட்டத்துல நான் படித்த பாடங்கள்ல முக்கியமான பாடங்கள் என்னன்னாக்க, இந்த மக்களை வந்து எப்படி நம்ம வந்து அனுசரிக்கிறது. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒருத்தவங்களோட பயணம் செல்றதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா அப்பதான் வந்து அவங்களோட உண்மையான குணங்கள், உண்மையான கேரக்டர்னு சொல்லுவாங்களே, அவங்களோட குணாதிசயங்கள் பூரா தெரிய வரும். அப்ப வந்து நம்ம வந்து ஒரு டூர் ஏஜென்டா இருக்கிறனால அவங்க என்ன சொன்னாலும் அவங்களோட என்ன அவங்களோட நிறைய அவங்களோட எண்ணங்கள், குணங்கள் எப்படி வந்தாலும் அந்த இமோஷனல் பூராத்தையும் நம்ம வந்து அனுசரிச்சு போகணும் மக்களோட. அப்படி அனுசரிச்சு போகணும், அவங்கள வந்து நம்ம வந்து சந்தோஷமா வச்சிருக்கணும் எந்த நேரமும். ஸோ அது வந்து என் மைண்ட்ல எப்பவுமே ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதனாலே வந்து நிறைய மனிதர்களோட பயணம் செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு அந்த டைம்ல. ஸோ அப்படி கிடைக்கும் போதுதான் வந்து இந்த தாய்லாந்து ட்ரிப்ல இருந்து வந்து நிறைய நான் முதல் சொன்ன மாதிரி அங்க வந்து இந்த நிறைய இடத்துல நான் கால் வச்சிட்டனால வந்து இந்த ட்ரிப்பை பண்ணாம சரி என்ன பண்றதுங்கிற ஒரு சூழ்நிலை வர நேரம் ஒரு டீம் வந்து எனக்கு அழைச்சிட்டு அவங்க வந்து தமிழர்களை அவங்க வந்து நாங்க வந்து ஒரு 10 பேர் போல இருக்கோம், நாங்க வந்து கோயில்ல உள்ள ஒரு டீமு, முதியோர் இல்ல பெண் மகளிர் சங்கம் நாங்க வந்து இந்த இந்த கோயிலுன்னு சொன்னாங்க. அவங்க அப்பா பேர்லாம் சொன்னாங்க, எனக்கு தெரியும் எல்லாரையும். ஓ, அவங்க வந்து இந்த தைப்பூசத்துக்கு மலேசியா சிங்கப்பூர் நாங்க போக விருப்பப்படுறோம், உன்னால செஞ்சு கொடுக்க முடியுமா தம்பின்னு என்னை வந்து அவங்க வந்து தொடர்பு பண்ணாங்க. சரிக்கா நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நான் என்ன பண்றேன்னாக்க மலேசியா சிங்கப்பூருக்கு அழைச்சிட்டு போற ட்ரிப்பை வந்து 2018 ஜனவரி மாசத்துல வந்து அந்த தைப்பூசத்துக்கு அழைச்சிட்டு போறேன். ஸோ இந்த மாதிரி இதுல இந்த அளவுக்கு முடிச்சிட்டோடனே நான் வந்து பேங்காக் ட்ரிப்பை வந்து அடுத்து முடிஞ்சோடனே ஒரு 2-3 ட்ரிப்பு தான் வந்து 2018-19 தான் செஞ்சேன். ஆனா அதுக்கு முன்பு இது வரைக்கும் இந்த 2017 தான் இந்த பேங்காக் ட்ரிப்பை வந்து அதிகமா பண்ணி முடிச்சேன். ஸோ இது வரைக்கும் நம்ம ஒரு பிரேக் விட்டுக்கிறலாம். நம்ம வந்து இப்ப யோகா அண்ணன்ட்ட சில கேள்விகள் இருந்தா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு பிறகு ஒரு பாடல், பிறகு விளம்பரத்துக்கு போயிட்டு நம்ம தொடருவோம். யோகா அண்ணா, உங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கா?
முதலாவது மன்னிக்கவும், அலைவரிசைக்கு வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இருப்பினும் நான் இடையில் வந்தபடியால் எனக்கான எந்த கேள்விகளும் இப்போது நிலையில் இல்லை என்பதை சொல்ல விரும்புகிறேன்.
nadamohan ஐயா, உங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கா?
ஆம், இருக்கிறது. நாங்கள் இரண்டாவது பாகத்தில் அதை பற்றி பேசலாமே.
சரிங்க, அப்ப நம்ம பாடலுடன் ஒரு
பாடலோடு நன்றி நன்றி. நேரம் 9:49.